வணக்கம் மக்களே, you are வாட்சிங் Inandoutcinema with me Divya. Recent டைம்ல வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் முக்கியமா கோவிட் டைம்ல நம்ம எல்லாரோட ஸ்ட்ரெஸ் பஸ்டரா ஃபேவரட் ஷோவா இருந்தது தான் வந்து விஜய் டிவியோட குக் வித் கோமாளி. இந்த ஷோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமும் ரிப்பீட்டட் மோட்ல வந்து நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி வந்து ஆல் டைம் ஃபேவரட்டா இருக்கக்கூடிய குக் வித் கோமாளி ஷோவோட சீசன் ஃபைவ் வந்து இப்ப ரீசெண்டா ரொம்பவே பிரம்மாண்டமா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் குக் வித் கோமாளி ஷோவை டிரெக்ட் பண்ண மீடியா மேன்சன் டீமும் வந்து இல்ல. அதே மாதிரி இத்தனை சீசனா வந்து ஜட்ஜா இருந்த வெங்கடேஷ் பட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் ஃபைவ்ல வந்து இல்ல. இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஏன்பா அவர் தான் வந்து one of the pillar of Cooku with Comali, அவரே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பயங்கர வருத்தத்துல இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி வந்து சன் டிவில வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஜய் டிவியை விட்டு வெளியேறின மீடியா மேன்சன் டீமும் அதே மாதிரி வெங்கடேஷ் பட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷோக்கு ஜட்ஜா இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி மீடியா மேன்சன் டீம்ல இருந்த தீபா, குக் வித் கோமாளியில இருந்த மோனிஷா, அப்புறம் ஜிபி முத்து, சூப்பர் சிங்கர் பரத் அப்படின்னு இது மட்டும் இல்லாம கேபிஒய் தீனா வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோல இருக்காங்க. இந்த ஷோவோட பேரை வந்து டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படின்ற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இதை பார்த்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. என்னப்பா விஜய் டிவில இருந்த மொத்த பேரும் இங்க வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான். இதுல அப்படி என்ன விஜய் டிவிக்கும் மீடியா மேன்சனுக்கும் வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனா ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் பட் சார் வந்து இந்த தடவை குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து நான் ஜட்ஜா இருக்க போறதில்ல, ஆனா நீங்க என்ன வேற ஒரு ஷோல பாப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது விஜய் டிவிலேயே ஏதாவது ஒரு ஷோவா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சன் டிவி பக்கம் எல்லாருமே தாவி இருக்காங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த cook with Comali season five ஷோல ஸ்டார்ட் பண்ணி அந்த இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட்ல வந்து யாருமே வந்து வெங்கடேஷ் பட்டை வந்து மிஸ் பண்றேன், அவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோல இல்லைன்னு ஃபீல் பண்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்லல அப்படின்ற மாதிரி வெங்கடேஷ் பட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை பார்க்கும் போதுதான் வந்து இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம், இதுதான் உலகம் அப்படின்ற மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை வந்து சேனல் சைடு, அதாவது விஜய் டிவி சைட்ல இருந்து ஷோல வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் பட்டோட பேரை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்கலாம் மேபி அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அதுக்கு கீழே வெங்கடேஷ் பட் வந்து பாத்தீங்கன்னா உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. உடனே இதை பார்த்த உடனே அப்படி என்ன வந்து இந்த பிரச்சனை இருக்கும் விஜய் டிவிக்கும் மீடியா மேன்சன் வெங்கடேஷ் பட் இந்த டீமுக்குள்ள அப்படி என்னப்பா விஜய் டிவி கூட பிரச்சனை அப்படின்ற மாதிரி பயங்கரமா கொஸ்டின் எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்க இந்த cook with Comali season five Venkatesh Bhat இல்லாம எப்படி இருக்க போகுது, நீங்க இந்த விஷயத்த பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ்க்கு மறக்காம என்ன சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.